Hi hello friends, welcome back MAHIS VLOGGERS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா chicken gravy தான். இது எல்லாருமே ஈஸியாக சிம்பிளாக செஞ்சு முடிக்க முடியும். அதே மாதிரி பேச்சுலர்ஸும் ஈஸியாக செய்யலாம். இந்த டிப்ஸ் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு 2 தக்காளி, ஒரு கை சின்ன வெங்காயம், இது ரெண்டையும் கழுவி ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிருக்கேன். இதில் கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் மிளகு போட்டு நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் கொடுத்துருக்க அளவுகளில் மீதி பொடிகள்லாம் எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் மஞ்சள் போட்டு சிக்கனை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது எல்லாமே ரெடியாக இருக்குது. நம்ம வாணலில் எண்ணெய் ஊற்றிடலாம். நான் இரும்பு சட்டி எடுத்திருக்கேன். அப்போனா சீக்கிரம் குக் ஆகும் அப்படின்றதுக்காக இரும்பு சட்டியில் ஆயில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது போட்டுட்டு ஒரு பச்சை மிளகாவும் போட்டு நல்லா வணக்கிடுங்க. வணக்கிட்டு இதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், நல்ல பெரிய வெங்காயத்தை ஒன்றை மட்டும் கட் பண்ணி போட்டு இதில் வணக்கிடுங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் சின்ன வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கழுவி வச்ச சிக்கனை நல்லா தண்ணி வடிகட்டிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதில் நல்லா வணக்குங்க. கொஞ்சம் நல்லாவே வணங்கினா தான் இதில் இருக்க பச்சை வாடை எல்லாம் போகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சிக்கனில் தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், இது ரெண்டையும் போட்டு நல்லா வணக்கிடலாம். வணக்கிட்டு இதை வந்து மூடி வச்சிடலாம். நல்லா குக் ஆகட்டும். குக் ஆகிட்டு சிக்கனில் இருக்க ஸ்மெல்லெல்லாம் நல்லா போயிடும். நம்ம மஞ்சள்லாம் போட்டிருக்கறனால அந்த சூடு கம்மி, இளம் சூடாகவே வச்சாவே போதும். ரொம்ப வேகமாக வைக்க வேணாம். இரும்பு சட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடாகிடுச்சுன்னா டக்குன்னு பிடிச்சிரும். அதுக்காக அதுக்கப்புறம் இந்த டைம் ஒரே ஒரு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்கிட்டு நம்ம வந்து
இப்போ வந்து மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தோம்னா இதில் இருக்கிற தண்ணி எல்லாமே பிரிஞ்சு வந்திருக்கும். சிக்கன் ஆல்மோஸ்ட் 50% கிட்ட நல்லா குக் ஆகிருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே அது தெரியும். அதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா மசாலா பொடிகள்லாம் உங்களுக்கு நான் சொன்னேன், அந்த அளவில் இருக்கிறது எல்லாத்தையும் ஒரே டைமில் ஆட் பண்ணிக்கிறேன். நான் வரமிளகாய் 2 கிள்ளி வச்சுருக்கேன். அதுக்கு பதிலாக நீங்கள் பச்சை மிளகாய் கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்படி நீங்கள் ஆட் பண்ணும்போது நல்லா சுருக்குன்னு காரமாகவே இருக்கும். இல்லை காரம் கொஞ்சம் கம்மியாக போதுன்றவங்க வரமிளகாவே ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு ஏற்கனவே நம்ம அரைச்சி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா தக்காளி வெங்காயம், அதை அந்த பேஸ்ட்டையும் இதோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை மறுபடியும் ஒரு மூடி போட்டு கொதிக்க விட்டுருங்க. அவ்வளோதான், எல்லாமே இதில் ஆட் பண்ணியாச்சு. இனிமேல் இது வேக வேண்டியதான். எதுவுமே தண்ணி ஆட் பண்ண தேவையில்லை. கொஞ்சமாக அந்த மிக்சி ஜாரில் இருக்கிற தண்ணி மட்டும் இதில் ஆட் பண்ணுங்கள். அவ்வளோதான். நல்லா வெந்த பிறகு திரும்பி எடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இருக்கும். சிக்கன் வெந்துருச்சுன்னா ஆஃப் பண்ணிடலாம். வேறு எதுவுமே இதில் ஆட் பண்ண தேவையில்லை. ரொம்ப ஈஸியாக செய்யலாம். டேஸ்ட்டும் செமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாத்துக்கும் பிடிக்கும். Okay, thank you.